என்னன்னு கேட்டா ஒரே ஒரு கடவுள், அதுல எந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அகில உலகத்தையும் படைச்சது ஒரு இறைவன் தான். தமிழனுக்கு, மலையாளிக்கு, உலகத்துல இங்கிலீஷ் பேசுறவன், இந்தியாக்காரன், அமெரிக்காக்காரன், யாரா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு இறைவன் தான் இந்த அண்ட சராசரத்தை படைத்திருக்கிறான். அவனை தவிர வேற யாரும் கடவுள் இல்லை அப்படின்னு நம்புறீங்களா? அது போக அந்த ஒரு இறைவனுக்கு சில இலக்கணங்கள் மார்க்கத்தில் இருக்கு. இறைவன்னா அவன் வந்து தூங்கக்கூடாது, பலவீனம் இருக்கக்கூடாது, நோய் வரக்கூடாது. நோய் வந்து அப்படி இறைவனா இருப்பான்? உங்களுக்கு நோய் வரலாம், எனக்கு நோய் வரலாம். கடவுளுக்கு என்ன செய்ய வரக்கூடாது? நோய், முதுமை, பலவீனம், சோர்வு, வசதி, இந்த மாதிரியான மழை ஜலம் கக்குசு போறது, இப்பதான் பாத்ரூம் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னாருன்னா கடவுளுக்கு தகுதி கிடையாது. இப்போ மனிதனுக்கு இருக்கக்கூடிய வேற வேற படைப்பு இருக்கக்கூடிய எந்த பலவீனமும் கடவுளுக்கு இல்லை. அதை நம்பணும், அப்படி நம்பணும். அது போக கடவுள்னு சொன்னா அவர் ஒரு ஆள் தான். அவருக்கு மேல தாய் தகப்பனும் கிடையாது, அவருக்கு கீழே புள்ள குட்டிகளும் கிடையாது, அண்ணன் தம்பியும் கிடையாது, பொண்டாட்டியும் கிடையாது. அப்ப எல்லாமே தனித்தவர். கடவுள் என்பவர் வந்து அவர் மட்டும்தான். அவருக்கு மனைவி புள்ளைன்னு இருந்தா நிறைய பிள்ளையும் கடவுளாயிருவாங்க, கோடிக்கணக்கான கடவுளாகி போயிடும். அதனால அந்த மாதிரி இல்லை, ஒரு கடவுள் தான். அவருக்கு மனைவி இல்லை, மக்கள் இல்லை, அண்ணன் தம்பி இல்லை, சகோதரர் இல்லை, தாய் தந்தையரும் இல்லை. அப்படி நம்பணும். இந்த மாதிரியான ஒரு இறைவன் தான் இருக்கிறான். அந்த இறைவனை தவிர வேற யாரையும் நீங்க வணங்கக்கூடாது. இறைவனை வணங்கிட்டு இன்னொன்னை வணங்குறது இல்லை. அல்லாஹ்ங்கிற ஒரு கடவுளை தவிர வேற எந்த மனுஷனையோ கல்லையோ மரத்தையோ மத குருமார்களையோ யாரையும் எந்த சக்தியும் நம்ம வணங்கிடக்கூடாது. அப்படி அதுக்கு பேர் தான் Islam ங்கிறது. இது வந்து அரபில வந்து லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுவாங்க, சரியா? இரண்டாவது, இந்த கொள்கையை சொல்வதற்காக வேண்டி ஒவ்வொரு காலத்திலையும் ஒருத்தரை அல்லாஹ் வந்து அனுப்புவார். அவர் வந்து இறை நபின்னு சொல்லுவாங்க. கடைசியா வந்த நபி முகமது நபி. அவங்கள வந்து அல்லாஹ்வுடைய தூதர், அவங்க எல்லாமே இறைவன்கிட்ட பெற்ற செய்தியை தான் சொன்னாங்க அப்படின்னு நம்பி அவங்க சொன்னதெல்லாம் வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிப்பீங்களா? இதுதான் Islam. தான் இது அரபில சொல்லுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
இதுக்கு Tamil இப்ப சொல்றோம். வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
முஸ்லீம் ஆயிட்டி அவ்வளவுதான். இப்ப நாங்க Islam த்தை உங்களை சேர்க்கல, நீங்களா சொல்லி தந்து இப்படிதான் முறை. Islam த்துல யாரும் யாரும் சேர்க்க முடியாது, அது இறைவனுடைய மார்க்கம். இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டீர்களே ஆனால் நீங்களா சேர்ந்துட்டீங்க Islam த்துல, சரியா பச்சா? ரைட். அதுக்கப்புறம் நீ வந்து Quran ல உள்ளபடி நபிகள் நாயகம் சொன்னபடி உங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிறணும், சரியா? அல்ஹம்துலில்லாஹ். பேரும் செலக்ட் பண்றீங்களா? நீங்களா செலக்ட் பண்றீங்களா? பேரு இல்லை. இப்ராஹிம்னு வச்சுக்கிறீங்களா? நல்ல பேரு இப்ராஹிம், நல்ல கொள்கை உறுதியா இருந்தாரு இப்ராஹிம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். சரி.
வேற நிறைய புக்கெல்லாம் கொடுக்கலாம் உங்களுக்கு. புக்கு செட்லாம் தர சொல்றேன், எல்லாம் படிங்க. இருக்கா? நிறைய இருக்கா? சரி சரி சரி. நிறைய படிங்க. பள்ளிக்கு தொடர்பு வச்சுக்கிறேங்க, பள்ளி அதெல்லாம் போங்க. சென்டருக்கு வந்தீங்களா? வந்தால் இன்னும் தெளிவாயிரும். சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.